இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் இவ்வளவு பேர் அம்மாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கென்று இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் அம்மா அவர்களை எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் நேசித்திருக்கிறீர்கள் என்று அவர் புரிந்து வைத்திருப்பார். பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தெரிந்திருப்பார். ஆகவேதான் எடுத்த எடுப்பிலேயே ஆட்சிக்கு வந்தவுடனேயே அம்மா அவர்கள் அறிவித்த முதல் திட்டம் தொட்டில் குழந்தை திட்டம். இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை அம்மா அவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு செயல்படுத்தி காட்டினார். சமுதாயத்திலே சீரழிக்கப்பட்ட பெண்கள், சமுதாயத்திலே கேவலப்படுத்தப்பட்ட பெண்கள், ஏதாவது தட்டு தடுமாறி தவறுகள் ஏற்படுகிற நேரத்தில் அவர்கள் பெறக்கூடிய குழந்தைகளை கொண்டு போய் தெருவிலேயும் குப்பை தொட்டியிலேயும் முட்புதரிலேயும் போட்டுக் கொண்டிருந்த அந்த நிலையை மாற்றி புரட்சி தலைவி அம்மா சொன்னார், தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் கொன்று விடாதீர்கள், ஆண் பிள்ளைகளாக இருந்தால் கொன்று விடாதீர்கள், எந்த பிள்ளையாக இருந்தாலும் தயவு செய்து நான் வளர்த்துக் கொள்கிறேன்.
தம்பி தம்பி தம்பி
அரசாங்க மருத்துவமனையிலே நான் அரசாங்க தொட்டில் வைத்திருக்கிறேன், அதிலே கொண்டு வந்து போட்டுவிட்டு போங்கள், நான் வளர்க்கிறேன் என்று சொன்னார். இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை 4800 பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டு இன்றைக்கு அத்தனை பேர் ஒரு உயர்ந்த நிலையிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆக பெண் பிள்ளைகள் அவர்களுடைய வளர்ச்சிகளே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகவும் கவனத்தோடு இருந்தார்கள். ஆகவேதான் இவ்வளவு பேர் அம்மாவுக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் இவ்வளவு ஆர்வத்தோடு இங்கே வந்து அமர்ந்து இந்த விழாவிலே நீங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறீர்கள். அம்மாவுடைய ஆத்மா, அம்மாவுடைய ஆன்மா எப்பொழுதுமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சுற்றி கொண்டே இருக்கும். அதற்கும் மேலாக ஏழை தாய்மார்கள், பெண்கள் வளர்ச்சியை பற்றியே அவருடைய எண்ண ஓட்டங்கள் இருந்த காரணத்தால் உங்களை பற்றியே எண்ணி எண்ணி அவர் உங்களை வாழ்த்திக் கொண்டிருப்பார். 2 நாட்களுக்கு முன்னால் கருத்து கணிப்பு என்கிற போர்வையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள்.
தம்பி யோ எருமாடா டங்கரம்.
யார் யாரோ வெளியிட்டிருக்கிறார்கள். தனியார் தொலைக்காட்சிகள், தனியார் ஊடகங்கள் எல்லாம் கருத்து கணிப்பு போட்டிருக்கிறார்கள். என்ன கருத்து கணிப்பு என்றால், திமுக வெற்றி பெறப் போகிறது, திமுகவுக்கு இவ்வளவு ஓட்டு, அடுத்து இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு, இவ்வளவு பெர்சன்டேஜ், அண்ணா திமுகவுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ், மீதி இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் இவ்வளவு குறியீடு என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
நான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் தெரிந்த பெரியவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் இது வடநாடு கிடையாது. வடநாட்டிலே இருப்பவர்கள் தான் யார் பிரதமராக வர வேண்டும் என்று யோசித்து ஓட்டு போடுகிறவர்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை அத்தனை பேரும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அவர்கள் தெளிவாக முடிவெடுத்து வைத்திருப்பார்கள். நான் இங்கே இருக்கிற தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், திமுகவுக்கு வாக்களித்தால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். திமுகவுக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் விடுவோம். நான் கேட்க விரும்புகிறேன், திமுகவுக்கு ஓட்டு போட்டதால் அம்மா கொடுத்த தாலிக்கு தங்கம் எங்கே? அம்மா கொடுத்த தாலிக்கு தங்கம் ஒரு பவுன், ஒரு பவுன் தங்கம் கொடுத்தார் அம்மா. அந்த தங்கத்தை கொடுத்திருக்கிறார்களா? எப்படி ஓட்டு போடுவார்கள் தாய்மார்கள்? தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் என்று சொன்னால் அது ஒரு பெண் பிள்ளையின் திருமணத்திற்கே உதவியாக இருக்கும் என்று அதை பத்திரமாக வைத்து அதை விற்று கூட திருமணம் செய்து கொடுத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு உண்டா? தாலிக்கு தங்கம் இருந்து எங்கே கொடுத்தீர்கள்? அப்படியே நிறுத்தி ஓட்டு போட்டு விடுவார்களா? அது வேண்டாம். அம்மா கொடுத்த மிக்சி எங்கே? அம்மா கொடுத்த கிரைண்டர் எங்கே? அம்மா கொடுத்த ஃபேன் எங்கே? ஃபேன் எதற்கு கொடுத்தார் அம்மா? தாய்மார்கள் எல்லாம் மிகவும் வேர்வை துளிகளோடு கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக கொடுத்தார். மிக்சி எதற்கு? காலையிலே பிள்ளையை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப வேண்டும், கணவனை வேலைக்கு அனுப்ப வேண்டும், சிரமப்படக்கூடாது என்பதற்காக கொடுத்தார். எங்கே அந்த மிக்சி? எங்கே அந்த கிரைண்டர்? கொடுத்தார்களா? நீங்கள் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள், எங்களுக்கு தாய்மார்கள் ஓட்டு போடுவார்கள் என்று சொன்னால் எப்படி ஓட்டு போடுவார்கள்? சரி, 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம் நாங்க, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் செக் பேங்க்ல போகுது. நான் கேட்கிறேன், தாய்மார்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, தயவு செய்து மனச்சாட்சியை தொட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு ஓட்டு போடுங்க. ஏன் தெரியுமா? 1000 ரூபாய் கொடுத்தானுங்க, திமுக காரன் கொடுத்தானுங்க. ஆனா பேங்க்ல வந்த உடனேயே வருவான் புருஷன், ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்து பொண்டாட்டியை பார்த்து கண்ணே மணியை கற்பகமேட்டு அந்த 1000 ரூபாயை நைஸா ஏமாத்தி புடுங்கிட்டு போயிடுவான். எங்க போறான் தெரியுமா? நேரா எங்க போறான்? டாஸ்மாக்கு. எவ்வளவுப்பா 1000 ரூபாய் ஒரு குவார்டர் எவ்வளவுப்பா?
ஒரு குவார்டர் ஆஃப் சொல்லு, என்ன குவார்டர் ஆஃப் தெரியாதா உனக்கு? இல்ல பக்கத்து கடையில கூட கேட்கிறா. ஒரு குவார்டர் ஆஃப் அடிச்சுட்டு நீ உங்க காசு இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய் கொடுத்து 1000 ரூபாய் கொடுத்தே கொடுத்துட்டு 800 ரூபாயை வாங்கிட்டு போயிடலாம். 800 ரூபாயை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அந்த 200 ரூபாய் மிச்சம் இருக்கு பாருங்க, பொண்டாட்டி அடியோ அடின்னு அடிச்சு இந்த 200 ரூபாயை கையில கொடுத்து சைட் டிஷ் கேட்கலாம். கருவாடு வறுத்தறியா, முட்டை வறுத்தறியா, கோழி வறுத்தறியான்னு கேட்கறான். ஏன்னா 1000 ரூபாயை கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இப்படி பின்பாசல வாங்கிட்டு போறதுக்கு எதுக்கு 1000 ரூபாய்? எங்க அண்ணன் கொடுத்தாரு 2500 ரூபாய். ஏதாவது கேட்டாரா? திமுக ஆதரவோட, திமுக துணையோட, காவல்துறை துணையோட கஞ்சா வித்திருக்கிறான், கஞ்சா வித்துட்டு இருந்திருக்கிறான். இதையெல்லாம் கண்டுக்காம இந்த அரசாங்கம் ஒருத்தன் கொலை பண்றான். ஏட்டா கொலை பண்றேன்னு கேட்டா அவன் சொல்றான், கஞ்சா சாப்பிட்டேன், அந்த கஞ்சா போதையில போய் கொலை பண்ணேன்றான். கஞ்சா போதையில கொலை பண்ணேன்றான். பாலியல் பலாத்காரம் பண்றான் ஒருத்தன். ஏன்டா பண்ண இந்த தப்புன்னு கேட்டா நான் கஞ்சா குடிச்ச தப்பு பண்ணேன்றான். நான் கேட்க விரும்புறேன், எங்க அண்ணன் edapadiyar அவர்கள் ஒரு வருஷமா சட்டசபையில சொன்னார், தெருவுல சொன்னார், பேட்டியில சொன்னார், பொதுக்கூட்டத்துல சொன்னார், அறிக்கையில சொன்னார், கஞ்சா நடமாட்டம் இருக்கு, பள்ளிக்கூடத்துல விற்கிறாங்க, காலேஜில் விற்கிறாங்க, இந்த அரசாங்கம் கண்டுக்கணும், இதுவரைக்கும் கண்டுக்கல, நடவடிக்கை எடுக்க பிள்ளைங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, பிள்ளைங்க படிப்பு பாதிக்கப்படுகிறது, வேலைக்கு போறவன் பாதிக்கப்படுறான், திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது கஞ்சானால. நடவடிக்கை எடுக்க அண்ணன் edapadiyar அவர்கள் அழுத்தி அழுத்தி சொல்லிக் கொண்டிருந்தார், தெளிவாக சொன்னார். கேட்டீங்களா? இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. 2000 கோடிக்கு, 1 கோடி 2 கோடி அல்ல. நான் தயவு செய்து கேட்க விரும்புறேன், கஞ்சா நடமாட்டம் நடக்கிறது என்று சொன்னால் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது தான். சின்ன சின்ன செய்தி எல்லாம் வந்துச்சு பத்திரிகையில, நான் சொல்லல, பத்திரிகை செய்தி தான் சொல்லுது. சிறைச்சாலையில வார்டன் ரூம்ல டன்னு கணக்குல கஞ்சா கிடக்குதான், டன்னு கணக்குல வார்டன் ரூம் பக்கத்துல கஞ்சா இருக்கான். இதைத்தானே அண்ணன் edapadiyar திருப்பி திருப்பி கேட்டார். இந்த செய்தி வரும்போதே நீங்க நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? இல்லையே. இதுக்கு வந்து போலீஸ் ஆபரேஷன்லாம் பண்ணீங்க, இப்ப என்னென்னமோ சொன்னீங்க. போலீஸ் ஆபரேஷன் மூலமா நாங்க கஞ்சா நடமாட்டத்தை குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம், நின்னே போச்சு. நீங்க இன்னைக்கு எப்படி வெளியே வந்துச்சு? ஜாஃபர் சாதிக்கு எப்படி வந்தா, எப்படி வெளியே வந்தா? நான் கேட்க விரும்புறேன், இந்த கஞ்சா நடமாட்டம் என்பது தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் இந்த கஞ்சா நடமாட்டமே அதிகமாக வந்திருக்கிறது. எத்தனை பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? படிக்கிற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க டிரைவ் பண்ணிட்டு போறான் பீச்சில், எப்படி டிரைவ் பண்ணி கஞ்சா சாப்பிட்டு டிரைவ் பண்றான். கஞ்சா நடமாட்டம் இருக்கிறதுனால அதை சாப்பிட்றான். அதை தடுக்க முடிஞ்சிருக்கு அவங்களால? இந்த ஆட்சியால தடுக்க முடிஞ்சிருக்குதா? ஏன்னா இதுக்கு பின்னணியே திமுக தான். இதுக்கு பின்னணியே திமுக, இவங்களுக்கு பாதுகாவலரே திமுக. நான் தயவு செய்து உங்கள்கிட்ட பணிவோட கேட்டுக்க விரும்புறேன், திமுக இனியும் தொடர்ந்தா உங்க பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்ற பிள்ளைங்க, பெண் பிள்ளைகள் பத்திரமாக வீட்டுக்கு வரணும்னா நீங்க அப்படியே அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு தான் உட்கார்ந்துருக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக திரும்பி வர வேண்டும் என்று சொன்னா நீங்க எதிர்பார்த்து காத்த இந்த ஆட்சியினுடைய அவலத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இதுக்கு காரணம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் தலைமையில இருக்கிற அரசுதான். அவங்க செய்யற ஒரே காரியம் என்ன தெரியுமா? எல்லா இடத்துக்கும் கருணாநிதி பேர் வைக்கணும். ஆட்சிக்கு வந்ததுல இந்த நேற்றுக்கு பார்த்தேன், பீச்சில் பெரிய கருணாநிதிக்கு ஒரு மண்டபம் கிண்டபம் கட்டி பெரிய பெரிய சமாதி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர் இருக்கணுமா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர் வச்சுக்கோங்க. உங்களை நாங்க வேணாம்னு சொல்லல. நாங்க கூட எங்க அம்மா பேரை வச்சோம், ஒரு திட்டத்துக்கு பேர் வச்சோம். அம்மா உணவகம், அம்மா கிளினிக், அம்மா குடிநீர். அம்மான்ற பேர் வந்து எங்க அம்மாவை மட்டும் குறிக்காது, புரட்சி தலைவி அம்மாவை மட்டும் குறிக்காது. இங்க உட்கார்ந்து இருக்காங்களே முத்தலட்சுமி, ராஜலட்சுமி, தானியலட்சுமி, எல்லா லட்சுமியும் அம்மா தான், எல்லா லட்சுமியுமே அம்மா தான். ஆக அந்த அம்மா பேரு தான் அம்மா குடிநீர், அம்மா கிளினிக்கு, அம்மா உணவகம் பேர் வச்சோம். நாங்களும் தான் வச்சோம், இல்லைன்னு சொல்லல. அம்மான்ற பேரு பொது பேரு, அம்மான்ற பேரு பொது பேரு, எல்லாரும் நேசிக்கிற பேர்ல வச்சோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கருணாநிதியா. ஒன்னே ஒரு இடம் இருக்குது, பாக்கி இருக்குது. நான் அந்த இடத்த சொல்ல விரும்பல, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன கோச்சுக்கோங்க திமுக காரங்க. ஏன்னா அந்த இடத்தையும் ஏன் பாக்கி விடுறீங்க? தமிழ்நாட்டை எல்லா ஊராட்சியிலையும் இருக்கு, எல்லா ஊராட்சியிலையும் இருக்கு, எல்லா நகராட்சியிலையும் இருக்கு, எல்லா மாநகராட்சியிலையும் இருக்கு. இதுதான் உங்க வேலையா? இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி எல்லாம் ஏறி போயிருக்கு. பூண்டு கெட்ட கேட்டுக்கு 400 ரூபாய் ஒரு கிலோ பூண்டு, 400 ரூபாய். அப்படியே பண்றீங்க. உங்களுக்கு தெரியும், பெண்கள் வந்து ஒரு குழம்பு வைக்கலைன்னா கூட ரசம் வைக்கிறதுக்கு பூண்டு வேணும். கறி குழம்பு வச்சா பூண்டு வேணும், மீன் குழம்பு வச்சா பூண்டு வேணும், கருவாட்டு குழம்பு வச்சா பூண்டு வேணும், எறா குழம்பு வச்சா பூண்டு வேணும், நண்டு குழம்பு வச்சா பூண்டு வேணும், எல்லாத்துக்கும் பூண்டு வேணும். அந்த பூண்டு கெட்ட கேட்டுக்கு 400 ரூபாய்க்கு விற்குது.
400 ரூபாய். சரி, எதுவுமே வேண்டாம், ரசம் வச்சு ஒரு துவையல் அரைச்சிக்கலாம்னு பார்த்தா ரசத்துக்கும் பூண்டு வேணும், துவையலுக்கும் பூண்டு வேணும், ரெண்டுக்குமே வேணும். நான் கேட்கிறேன், பூண்டை 400 ரூபாய்க்கு வாங்கி ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம், நடுத்தர குடும்பம் ஒரு மாசத்துக்கு 1 கிலோ பூண்டு 400 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய குடும்பத்தை எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஒரு வீட்டு வாடகை கொடுத்து பிள்ளைங்களை படிக்க வச்சு வரி கொடுத்து கரண்ட் பில் கட்டி குடும்பம் நடத்த முடியுமான்றதை யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா அம்மா ஆட்சி வரணும். அண்ணன் edapadiyar தலைமையிலே மீண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சி மலர்வதற்கு நாடாளுமன்ற தேர்தல் வருது. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா போகும்போது மட்டும் தயவு செய்து ஓட்டுச்சாவடிக்கு போகும்போது உங்க ரேஷன் கார்டு எடுத்துட்டு போயிடுங்க. போகும்போது உங்க கரண்ட் பில் எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இவங்களுக்கு போட்டால் நல்லதா, இவங்களுக்கு போட்டால் நல்லதான்னு யோசிச்சு பார்த்து தயவு செய்து. ரெண்டாவது, இப்ப பார்த்தா நாங்க பிரதமர்னு சொல்லாமலேயே ஓட்டு கேட்கிறோம் அப்படின்னு எங்க கிட்ட சொல்றாங்க. எங்களை பார்த்து கிண்டல் பேசுறாங்க. உங்களுக்கு யாரு பிரதமர்னு? நான் திமுக காரனை பார்த்து கேட்கிறேன். நாங்கள் பிரதமர் இல்லாமலேயே, பேர் இல்லாமலேயே எங்க அம்மா பேரை பயன்படுத்தி ஒரு தேர்தலில் ஜெயிச்சு 37 சீட்டு ஜெயிச்சவங்க நாங்க. ஜெயிச்சவங்க தனியா இல்லை, எங்களுக்கு அந்த தில்லு இருக்கு. அண்ணன் edapadiyar பேரை சொல்லியே ஜெயிக்கிற அளவுக்கு எங்களுக்கு தில்லு இருக்கு. நான் கேட்கிறேன், திமுக காரனுக்கு தில்லு இருக்கு. உங்க பிரதமர் யாரு? எவனுக்காவது தைரியம் இருந்தா நாளைக்கு மேல போட்டு சொல்லு. யாருன்னு சொல்லு? ராகுல் காந்தியா, மல்லிகார்ஜுன கார்கேவா, மம்தா பானர்ஜியா? யாருன்னு சொல்லு. இந்த டெல்லியில ஒருத்தர் இருக்கிறாரு, அவரா? யாருன்னு சொல்லு. யாராவது ஒரே ஒரு ஆளை சொல்லு. இந்த இந்தியாவுல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா யார் பிரதமர்? ஜெயிச்சேட்டீங்கன்னா கூட பிரதமர் அப்படின்னு வர்ற பட்சத்துல ஒவ்வொருத்தரும் அத்துக்கிட்டு தான் போகணுமே தவிர ஒருத்தனை சேர முடியாது. இப்பவே பாருங்க, தேர்தல் வரல, அதுக்குள்ளேயே காங்கிரஸ்ல இருந்து ஒரு அம்மா அத்துக்கிட்டு போயிடுச்சு. ஒரு அம்மா அத்துக்கிட்டு போயிடுச்சு. அந்த லட்சணத்துல காங்கிரஸ். நான் தயவு செய்து கேட்க விரும்புறேன், அது நிலையில்லாத கூட்டணி. அந்த edapadiyar தலைமையிலே அமைய போகிற கூட்டணி என்பது நிலையான உறுதியான கூட்டணி, உங்களுக்கான கூட்டணி, மக்கள் கூட்டணி. இதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.